ஹாப்பி நியூ இயர் ஹாப்பி நியூ இயர் அன்பு நேயர்களே அன்பு பக்தர்களே இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிறக்க இருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் குறிப்பாக உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களுக்கும் அன்பு நண்பர்களுக்கும் அனைவருக்கும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் இந்த இருபத்தி நான்காம் ஆண்டு ரொம்ப கலர்ஃபுல்லா ரொம்ப சூப்பரா அமைய போகுது அமைய வேண்டும் என்று நான் அன்னை வாராகி தேவியிடம் வரம் கேட்கின்றேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நிச்சயமா எல்லாருக்குமே ஓரளவுக்கு

அப்ப சனிப்பெயர்ச்சி கேது பயிற்சிகள் எதுவும் இல்லை ஒரே ஒரு குரு பயிற்சி மட்டும் இருக்கு அவர் வந்து மேஷ ரிஷப ராசிக்கு பயிற்சி அடைய போகிறார் மேற்படி குறிப்பிட்டு சொல்லும்படியாக கிரக அமைப்புகள் மிகவும் சிறப்பானதாகவே அமைந்துள்ளது சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று காலபுருஷனுக்கு லாபஸ்தானத்திலே அமைந்திருக்கிறார் காலப்பொருட்டு பதினோராவது வீட்டில் உழைச்சு வாழக்கூடிய உழைப்பை பெரிதும் ஆட்சி பலம் பெற்று இருக்கின்ற காரணத்தினாலே இந்தியாவுடைய பொருளாதாரம் நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி அதிகமாக உயரும் நாட்டின் பொருளாதாரங்கள் உலகத்தினுடைய பொருளாதாரமே கூட உயர்ந்து வருவதற்கு வளர்ந்து வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு அதே சமயம் மேலை நாடுகளாக இருக்கக்கூடிய பிரிட்டன் யூரோப் கண்ட்ரிஸ் மற்றும் யுஎஸ் கண்ட்ரி அந்த மாதிரியான கண்டங்கள் அந்த மாதிரியான நாடுகளுக்கு பொருளாதாரத்தில் சிக்கல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகளுக்கும் நம்முடைய பாரத தேசத்தை பொறுத்தவரையில் உலக அளவில் தலைநிமிர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமாக இந்த வருடம் அமைகிறது அப்போ நமக்கு எல்லாம் எப்படி இருக்க போகுது ஒவ்வொரு ராசிக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடந்த மாசாமி வீடு கட்டிடலாமா கல்யாணம் பண்ணிடலாமா ஆரோக்கியம் மேம்படுமா கடன் சுமையில கடன் பிரச்சனை திருந்துடுமா வாருங்கள் அன்பர்களே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்கள் ஒருவருக்கும் ஒவ்வொருவருக்கும் எப்படி இருக்க போகுது அப்படிங்கறத நம்ம பார்த்துக்கலாம் சிவாயிரம் ஹாப்பி நியூ இயர் ரிஷப ராசி நேயர்கள் இனி ஆங்கில புத்தாண்டு பிறக்கின்ற இந்த ஆங்கில புத்தாண்டு எல்லா வகையிலும் நியூ இயர் பிறக்கின்ற இந்த ஆங்கில புத்தாண்டு எல்லா வகையிலும் ரிஷபராசி என்பர்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சியை தரக்கூடிய வகையில் அமைய வேண்டும் எல்லா வகையிலும் சிறப்பான முறையில இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வருஷம் இந்த வருஷம் முழுவதுமே ரிஷபராசிக்கு அற்புதமான யோகமான காலமாக அமைப்போம் அதுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா ரிஷபராசி நேர்களே இந்த வருஷத்துல ஒரு பயிற்சி தான் இருக்குன்னு சொன்ன அந்த ஒரு பயிற்சியும் முழு சுபராக வரக்கூடிய குரு பகவான் அவர் தான் பயிற்சி அடையலாருன்னு சொன்னார் அந்த குரு பகவான் உங்களுக்கு யாருங்க எட்டு பதினொன்னுக்குடியவன் எட்டு பதினொன்னு கூடிய திடீர் அதிர்ஷ்டத்தை மறைமுகமான அதிர்ஷ்டத்தை இன்னும் சொல்ல போனால் திடீர்னு ஒரு மறைமுகமான ஒரு பெரிய அதிர்ஷ்டத்தை வாரி வழங்கக்கூடிய எட்டுக்குடியவன் எட்டுங்கிற எண்ண நாம எல்லாமே ஒரு துஷ்டமாகவோ ஒரு கஷ்டமாகவோ தான் நம்ம பார்த்துருக்கோம் நாம யாரும் நாம யாரும் எட்டுங்கிற என்ன ஒரு நல்ல நல்ல முறையில பார்த்தது கிடையாது ஆனால் எட்டு என்கிற என் திடீர் அதிர்ஷ்டத்துக்குரியது அப்படி பார்க்கின்ற பொழுது எட்டு பதினொன்னுக்குரிய குரு பகவான் உங்க ராசிக்கு வரப்போகிறார் முதல்ல அந்த குரு பகவான் உங்க ரிஷபத்துக்கு வந்துட்டாருன்னா மீதிய இருக்கக்கூடிய ஒன்பது மாதங்களும் உங்களுக்கு அற்புதமான வருஷமா அமையப் போகுது அப்ப கிட்டத்தட்ட எண்பது சதவிகிதம் ரிஷபராசி அன்பர்களுக்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு நியூ இயர் பலன்கள் நல்ல முறையில ஒரு வளர்ச்சியை தரக்கூடிய வகையில அல்லது ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய வகையில அமைகிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை மகிழ்ச்சியான ஆண்டு பொறுத்த வரையிலே கடந்த காலங்களை விட மேபி இந்த ரெண்டாயிரத்தி இருபது லாஸ்ட் ஒரு மூணு வருஷம் ரொம்ப டஃப் தாங்க நான் உண்மையை சொல்றேன் யார் என்ன சொன்னாலும் சரிதான் என்னுடைய பொருளாதார என்ன சொல்ல இருக்கிறது அதை அப்படியே அவங்கள்ட்ட சொல்ல மறைக்க கூடாது சும்மாவது அவனை வந்து நீ எப்படி இருப்ப எப்படி இருப்ப ராஜா கண்ணுன்னா சொல்லாத அந்த ஜாதகம் என்ன சொல்லுது கிரகம் என்ன சொல்லுது அதை எடுத்து சொல்லி அவன் உண்மையை சொல்ல அவன்ட்ட அப்படியாக உண்மையை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ரிஷபராசி நேர்களே நீங்கள் உண்மையிலே ராஜாவாக இருந்தாலும் நீங்கள் உண்மையிலே ராஜாவாக இருந்தாலும் கடந்த மூன்று ஆண்டுகள் உங்களுக்கு அவ்வளவு சிறப்பானதாக இல்லை ஆனால் சாதாரண ஒரு வேலை செய்பவராக இருந்தாலும் சாதாரண மனிதனை கூட ஒரு ராஜாவாக மாற்றக்கூடிய காலம் இந்த இருபத்தி நாலில் அமைகிறது சாதாரண மனிதனை கூட ராஜாவாக மாற்றப்போகும் புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்பதுதான் நிதர்சனமான உண்மை அப்ப ரிஷபராசி என்பர்களே நீங்க தொழில் செய்பவராக இருந்தாலும் ஒர்க் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம் விவசாயிகளாக இருக்கலாம் அரசியல் தலைவராக இருக்கலாம் சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம் கலைத்துறையை சார்ந்தவங்களாக இருக்கலாம் நீங்க எந்த ஸ்டேஜ்ல இருந்தாலும் சரிதான் குடும்ப பெண்களாக இருக்கலாம் வெளிநாடுகள் இருக்கக்கூடியவங்களாக இருக்கலாம் நீங்க எந்த ரிஷபராசி அவ்வளவுதான் ஆணாகவோ பெண்ணாகவோ குழந்தையாகவோ வயோதிகளாகவோ இங்க எந்த ஸ்டேஜ் உணர்வீங்க இருக்கு அப்ப ரிஷப ராசி நேர்களை கடந்த மூணு வருஷத்தை காட்டிலும் மிக உயர்ந்த ஒரு வருஷமாகவும் ஒரு கலர்ஃபுல்லான ஒரு வருஷமாகவும் இந்த வருஷம் உங்களுக்கு அமைய போகுது சனியும் குருவும் நாலு பத்தாக கேந்திரஸ்தானங்களில் அமைகிறார்கள் முதல் கேந்திரத்தில் குரு இரண்டாவது சொல்லக்கூடிய இடங்கள்ல பார்வை உண்டு மூணாவது கேந்திரம் விருச்சகம் அந்த விருச்சகத்திலையும் கிரகங்கள் கிடையாது ஆனா சனியுடைய பார்வை உண்டு நாலாவது கேந்திரத்தில சனி பகவானே அமைந்திருக்கிறார் அப்போ கேந்திர எல்லாம் இந்த சனி பகவான் பார்க்கிறார் வருடம் முழுவதும் பார்க்கிறார் ரிஷபராசிக்கு கேந்திரத்தை ஆட்சி பலம் பெற்ற தனித்த சனி பகவான் ஆனால் சனியை போல கொடுப்பார் இல்லை சனி கொடுத்தால் யார் தடுப்பார் இந்த வாசகங்கள்ல அந்த புலிப்பானி சித்தர்கள் போன்ற அந்த செய்யுள்கள் பாடல்கள் எல்லாம் அந்த பாடல் வரிகள் எல்லாம் இந்த சனி பகவானுக்கு பொருந்தும் அப்ப ரிஷபா ராசி நேரில் அவங்களுடைய கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு ஆயிரம் கஷ்டப்படலாம் அவன் இது எப்படி சரியாக தர சாம நீங்கமா நல்லா இருக்கும் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு போறீங்க இது எப்படி சாமியம் சரி பண்றது சரி பண்றதுக்கு என்ன சாமி வெளிய இருக்கு அதுக்கு உங்க ஜாதகம் தான் முக்கியம் உங்க ஜாதகம் தான் பேசும் அப்ப நம்ம சரியாகுங்கிற விஷயத்தை மட்டும் தான் நம்ம சொல்ல முடியும் அது எப்படி சரியாகும் எப்போது சரியாக்கும் அது சரியாகிறதுக்கு நீங்க என்ன பண்ணணும் இதெல்லாம் உங்க பிறப்பு ஜாதகம் பேசும் ரிஷபராசி அன்பர்களே அப்ப அதை கொடுத்து அந்த விஷயத்தை அந்த ரகசியத்தை ஜோதிட ரகசியத்தை தெரிந்து செய்வீர்களேயானால் வழிபாடுகளை செய்வீர்களேயானால் உங்க கஷ்டங்கள் விலகி நல்ல முறையில மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும் நல்ல மகிழ்ச்சி வேண்டுமா பாருங்கள் ரிஷவராசினியர்களே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு வாங்க சந்தோஷமான வருஷம் நான் தான் சொல்றேன் கடந்த ஒரு மூணு வருஷத்தை காட்டிலும் இந்த வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிஷபராசிக்கு அதி அற்புதமானதாக அமைய போகிறது செய்தொழில் சிறக்கும் காரணம் என்னங்க பத்துல கர்மஸ்தானத்துல தொழில் ஸ்தானத்துல அந்த தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதியாக வரக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று இருக்காரு ஒருத்தவன் கஷ்டப்படுவானா அந்த கஷ்டத்துக்கு யார் அதிபதினா உழைப்புக்கு யார் அதிபதினா சனி பகவான் வேற சிந்தரானா மூட்டை தூங்குறானா உழைச்சி வாழ்றானா அவன் சனின்னு அர்த்தம் உட்காந்தே சாப்பிடறானா அதுக்கும் சனிதான் காரணம் அப்ப அந்த கர்மஸ்தானத்திலே சனி பகவான் பத்தாம இடத்திலே உட்கார்ந்து அமைந்து அதே அற்புதமான நாலு கேந்திரங்களையும் இந்த சனி பகவான் டச் பண்றதால நிச்சயமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தொழில் அமைப்புகள் வளர்ச்சியை பெறும் நீங்க எந்த பிசினஸ் செய்பவராக இருந்தாலும் சரிதான் டெக்ஸ்டைலா இருக்கலாம் ஷோரூம்ஸ் இருக்கலாம் மால் சென்டரா இருக்கலாம் ஐடியா இருக்கலாம் அல்லது கம்பெனிகள் வச்சு நடத்த கூடியவங்களா இருக்கலாம் தான் இருக்கலாம் பெரிய பெரிய தொழில் நிறுவனங்கள் பெரிய பெரிய மில்லுங்க வச்சு நடக்கக்கூடியவங்களாவாக இருக்கலாம் அதே போல கால்நடை பண்ணைகள் முட்டை பண்ணைகள் கோழி பண்ணைகள் நல்லா பண்ணைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க விவசாயிகள் அதே போல கோல்டு அல்லது விவசாயம் சார்ந்த விஷயங்கள் பைனான்ஸ் பிசினஸ் பண்ணக்கூடியவங்க மேனுஃபேக்சரிங் யூனிட் வச்சு நடத்தக்கூடியவங்க எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிசினஸ் செய்யக்கூடியவர்கள் அதே போல ஸ்கூல் காலேஜஸ் அதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள் பெரிய பெரிய காலேஜஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள் ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்கள் ஹாஸ்பிட்டல்ஸ் அதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள் பார்மா மற்றும் ஆடிட்டர்ஸ் அப்போ நீங்க எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் ரிஷபராசி நேர்களே தொழில் துறையை பொறுத்தவர்கள் உள்நாடோ வெளிநாடோ வெளிநாட்டில் பெரிய பிசினஸ் பண்ணலாம் வெளிநாட்டில் ஒரு சின்ன கடைங்க வச்சு நடத்தலாம் உங்களுக்கு இருக்கக்கூடிய தொழில் போட்டிகள் தொழில் எதிரிகள் தொழில் பிரச்சனைகள் வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தொழில் செய்யக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த தொழில் பிரச்சனைகள் எல்லாம் விலகி நல்ல முறையில சிறப்பான முறையில இருபத்தி நாலு தொழில் நல்லா கொடி கட்டி பறக்கும் தொழில் அமைப்புகள் கொடி கட்டி பறக்கும் அது அற்புதமான வருஷமாக தொழில் அமைப்புகளுக்கெல்லாம் இருக்கும் வருமானங்கள் அதிகரிக்கும் வரவு செலவுகள் அதிகரிக்கும் ராசி நேயர்கள் பொதுவா பொதுவாக்சன்ஸ் நல்ல முறையில இருக்கும் அதே கூட எஜுகேஷன் ஸ்ட்ரக்டர்ஸ் மெயினாக சொல்லக்கூடிய எஜுகேஷன் ஸ்ட்ரக்டர் ஸ்கூல் வச்சு நடத்தக்கூடியவங்க காலேஜஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க மெடிக்கல் காலேஜஸ் அது ஆர்ட் ஆர்ட் அண்ட் சயின்ஸ் காலேஜ் அதே போல டீச்சர்ஸ் ப்ரொஃபசர்ஸ் இன்னும் சொல்ல போன ஹாஸ்பிட்டல்ஸ் ஆடிட்டர்ஸ் அதே போல ஹோட்டல்ஸ் அதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க இவங்க எல்லாருக்குமே கூட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சிறப்பான முறையில் அமையும் அதே போல பண்ட் ட்ரான்ஸ்பேர் பண்ணக்கூடியவங்க பண்ட் ட்ரான்ஸாக்ஷன் செய்ய பணம் காசு கொடுக்கல் வாங்கல் தொழில் பண்ணக்கூடியவங்க பெருசா முதலீடு செய்யக்கூடியவர்கள் பேங்க் செக்டர்ஸ் பேங்க்ல ஒர்க் பண்ணக்கூடியவங்க பேங்க் செக்டர்ஸ் சி அவங்களுக்குல்லாம டார்கெட் இருக்கும் அப்ப அதெல்லாம் ஒரு பெரிய போஸ்டிங்ல இருக்கீங்க நிச்சயமா உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கவலை வேண்டாம்

group of companies minerals group of companies minerals business பண்ண கூடியவங்க சோ இந்த மாதிரியான தொழில் செய்பவர்கள எல்லாமே கூட ரிஷப ராசி ஞியர்களே இந்த 2024 தொழில் அமைப்புகள் சிறந்து விளங்கும் வேலை வாய்ப்புகள் வேலை வாய்ப்புகளை பொறுத்த ஒரு நல்ல ஒரு ஹையர் பொசிஷன் ஒரு நல்ல ஒரு உயர்ந்த போஸ்டிங்ல நீங்க இருந்திருப்பீங்க சரி நம்ம ரிட்டையர் ஆகிறவரும் நம்ம இங்கேயே வண்டியை ஓட்டிடலாம் நினைச்சிருப்பீங்க ஆனா காலமும் நேரமும் உங்களை சும்மா விட்டு இருக்காது கடந்த காலங்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும்னு என்னாலதான் கணிக்க முடியும் என் மனசுக்கு தெரியுது அப்ப கடந்த காலங்கள் எவ்வளவு கஷ்டமானதாக இருந்திருக்கும் என்பது எனக்கு தெரியும் அப்படி பார்க்கின்ற பொழுது நல்ல வேலை வாய்ப்புகள் புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும் அதுவும் உங்க ஜாதகம் தான் பேசும் கஷ்டத்தை எடுத்து மொழ சொல்லணும் வந்து ஒருத்தர் ஜாதகத்தை கொடுத்துட்டு நீங்க சொல்லுங்க பார்க்கலாம் அப்ப என்ன நடந்த சொல்லுங்க பார்க்கலாம் இதெல்லாம் வச்சுக்கூட தமிழ் எனக்கு இது நடக்கணும் இது நடக்குமா நடக்காதா இதுதான் அவ என்னிடத்துல வரக்கூடிய அந்த பக்தர்கள் நான் சொல்லக்கூடியது அதுதான் முதல்ல உனக்கு கேட்க தெரியும் கேள்வி கேட்க தெரியும் அப்படி பார்க்கின்ற பொழுது ரிஷபராசினியர்களே வேலை வாய்ப்புகள் உருவாகும் வேலையை இழந்தவர்களுக்கு எனக்கு வேலை சாமி நிச்சயமா இந்த வருஷம் வேலை கிடைச்சி குடும்பத்தோட சந்தோஷமா இருப்பேன் அதே போல குடும்ப பெண்கள் வீட்டு பெண்கள் வீட்டில இருக்கக்கூடியவங்க அவங்களுக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குடும்பம் சிறப்பா இருக்கும் குடும்பத்துல ஒற்றுமை மேலும் கணவனோடு இணைந்து வாழக்கூடிய வாய்ப்பு சந்தோஷமான வாழ்க்கை மாமனார் மாமியாரோடு நல்லா ஒத்து போகக்கூடிய ஒரு வாழ்க்கை இதெல்லாம் சிறப்பான முறையில உங்களுக்கு அமையும் அதே போல தேவையில்லாத பம்பு வழக்குகள் சிபிஐ இந்த மாதிரியான அரசியல் பணிவாங்கல்ல அரசியல் நெருக்கடிகள் அல்லது எதிரிகளால் வரக்கூடிய தொந்தரவு தொழிலில் வரக்கூடிய தொந்தரவுகள் தொழிலில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தொழில் பிரச்சனைகள் வம்பு வழக்குகள் கோர்ட்டு கேஸு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமே என்றால் கவலை வேண்டாம் ரிஷபா ராசி நேயர்களே நிச்சயமா அந்த வம்பு வழக்குகள் எல்லாம் காணாமல் போகும் செய்ய முடியும் எவ்வளவு பெரிய கேசா இருக்கிட்ட ஜெயிச்சு கொடுத்துருக்கோம் நம்ம என்னை வாராகி இருக்கிறாள் ஜெயிச்சு கொடுக்கறதுக்கு வாராகி இருக்கிறாள் கவலை வேண்டாம் அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னாக்கா குடும்ப பிரச்சனைகள் குடும்ப ஒற்றுமைகள் மேலும் அண்ணன் தம்பிங்க அக்கா தங்கிங்க ஏன் நிறைய இப்ப பசங்களை எடுத்துக்கோங்க பசங்க சொல்ற கேட்காம இருக்கிறது பசங்க வீட்டு விட்டு வெளியில போறது காணாம போறது பொம்பளை பசங்க அப்போ குடும்ப பிரச்சனைகள் தீரும் குடும்பத்துல மகிழ்ச்சி மேலோங்கும் அதே போல திருமண யோகம் திருமண யோகத்தை பொறுத்தவரையில் நேயர்களே திருமண யோகங்கள் கைத்தூடும் நல்ல வளர்ச்சியை தரும் திருமண யோகத்திற்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும் வளர்ச்சிக்கான காலமாக அது உங்களுக்கு அமையும் திருமணங்கள் கைகூடும் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் முப்பது ஆகுது சாமி நாற்பது வயசு ஆகுது நாற்பத்தி ரெண்டு வயசு ஆகுது ஜாதகம் தான் முக்கியம் திருமண யோகங்கள் கைகூடும் அதே போலத்தான் குழந்தை பாக்கியம் குழந்தை பாக்கியத்தை பொறுத்தவரையில் ரிஷபராசி என்பர்களே மிக சிறப்பான முறையில இருக்கும் இந்த வருஷம் நிச்சயமா உங்களுக்கு நல்ல செய்திகள் உங்க குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் உங்க குருநாதர் முதல்ல நீங்க நினைக்கணும் குருநாதர் ஆசிர்வாதம் குழந்தை பாக்கியங்கள் உருவாகும் அதே போல கோளாறுகள் மந்திர தோஷங்கள் அதெல்லாம் இருக்குமே ஆனால் அந்த மாந்திரிக தோஷங்கள் எல்லாம் விலகி நல்ல முறையில் சிறப்பான முறையில் உங்களுக்கு நல்ல எதிர்காலம் அமையும் ஸோ ரிஷபராசி நேர்களே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு உங்களுக்கு மிகவும் அற்புதமாக அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் மேலும் அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் ஜெய்